அனைவருக்கும் வணக்கம். வாசலால் நான், வாசலுக்காக நான். எந்த செயலை எடுத்தாலும், அதாவது செயல் சிறிதாக இருந்தாலும் செயல் பெரிதாக இருந்தாலும் திறம்பட செயல்பட்டு அதில் வெற்றி பெற முழு மனதோடு செயல்பாட்டில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அதில் வெற்றி கிடைக்கும். வெற்றி என்பது ஒரு போட்டி அல்ல, நம்முடைய செயலை நல்லபடியாக முடித்துவிட்டோம் என்ற மன நிம்மதி நமக்கு கிடைக்கும். நமக்கு அதனால் பலன்கள் கிடைக்கும், உபயோகமாக இருக்கும். எந்த செயலையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று அவசரப்பட்டு யோசிக்காது செய்துவிட்டு பின்பு வருந்தக்கூடாது. எந்த செயலையுமே நிதானமாக செய்ய வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும், முழு மனதாக ஈடுபட்டு செயல்பட வேண்டும். அப்பொழுது நமக்கு அச்செயலில் வெற்றி கிட்டும். எச்செயலை செய்தாலும் எங்கு செய்தாலும் எவரிடமும் நாம் பிரச்சனை செய்யாது எங்கும் எதிலும் வெற்றி பெற்று எல்லோரையும் மகிழ்வித்து நாமும் மகிழ்ந்து வாழ வேண்டும். அதாவது மனிதனாகப்பட்டவன் போட்டிக்காக ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. போட்டி என்பது இருக்கலாம், ஒரு படிப்பில் இருக்கலாம், விளையாட்டில் இருக்கலாம், ஒரு பொதுப்படையான காரியத்தில் இருக்கலாம். இதை விட்டுவிட்டு எந்த செயலை எடுத்தாலும் அதை ஒரு போட்டியாக நினைத்து கொண்டு நாம் வாழ்வை ஓட்டக்கூடாது. அப்பொழுது நமக்கு மனதில் நிம்மதி கிட்டாது. நிம்மதி கிட்டாவிட்டால் நமக்கு மன உளைச்சல். அந்த மன உளைச்சல் வேறு காரியங்களில் ஈடுபட விடாது. நமக்கு உறக்கம் வராது, உண்ண மனது இருக்காது, உடுக்க மனம் இருக்காது. இப்படி காலத்தை ஓட்டிக்கொண்டே எல்லா விதத்திலும் பின்தங்கி விடுவோம். பின்தங்கிவிட்டால் மீண்டும் முன்னுக்கு வருவது வெகு சிரமம். ஆகவே நாம் மனதளவில் போட்டி பொறாமைகளை வளர்த்து கொள்ளாமல் மனதை நிம்மதியாக வைத்துக்கொண்டு எச்செயலிலும் நல்ல விதத்தில் செயல்பட்டு அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற்று மகிழ்வோம், மகிழ்விப்போம். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா, கோயம்புத்தூர்.